ஹலோ எவ்ரிவன், கமலை தொடர்ந்து ரஜினியுடன் இணைகிறார் ManiRatnam. வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். இந்திய சினிமாவில் தலைசிறந்த இயக்குநர்களில் ஒருவர் தான் ManiRatnam. இவர் இயக்கத்தில் தற்பொழுது பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கும் தக் லைஃப் திரைப்படம் வருகின்ற ஜூன் ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியாக இருக்கு. இந்த படத்தில் Kamal Haasan, சிம்பு, த்ரிஷா, நாசர், அபிராமி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ் என பல நட்சத்திரங்கள் இணைந்து நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் இந்த படத்தின் ட்ரைலர் வெளிவந்து கவனத்தை ஈர்த்திருக்கு. பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்த படத்தை திரையில் காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. தக் லைஃப் படத்திற்கான ப்ரொமோஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடந்து வருது. இயக்குனர் ManiRatnam, Kamal Haasan, சிம்பு, இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் மொத்த படக்குழுவுமே ப்ரொமோஷன் பேட்டிகள் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் ManiRatnam அளித்த பேட்டி ஒன்றில் கமலுடன் இரண்டாவது முறையாக இணைந்த பின் ரஜினியுடன் ManiRatnam இணைய போகிறார் என்கின்ற பேச்சு பலமாக உள்ளது என கேள்விப்பட்டாராம். இதற்கு பதிலளித்த ManiRatnam, ரஜினி சாரை தான் கேட்கணும் என கூறுகிறார். பின் அவருக்கு ஏற்ற மாதிரி கதை இருந்தால், அவருக்கு அதை கேட்க நேரம் இருந்தால் கண்டிப்பாக அவரை நான் கேட்பேன். ரொம்ப பெரிய ஸ்டாருடன் படம் பண்றோம் என்றால் அதற்கு ஏற்ற தீனி இருக்க வேண்டும். நான் ஒரு சாதாரணமான கதையை வைத்துக்கொண்டு அவ்வளவு பெரிய ஸ்டார் கிட்ட போக முடியாது. அவர் பண்ணதில் இருந்து சமம் அதே சமயம் அவருடைய மார்க்கெட் மார்க்கெட்டையும் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறியிருக்காங்க இயக்குனர் ManiRatnam. ManiRatnam மற்றும் ரஜினியோட இவங்க காம்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.